திரிசூலி நானடி, காளி நீலி அடி, திரிசூலி நானடி. மரகதமாலா, அது மட்டும் தானா? அடி பாரா சக்தி அடி, அகில போற்றும் காளி அடி. ஆதி பாரா சக்தி அடி, அகில போற்றும் காளி அடி. பரரூபம் கொண்டவாடி, கோழி முட்டை கண்ணழகி. பரரூபம் கொண்டவாடி, கோழி முட்டை கண்ணழகி. மரகதமாலா, நான் தான் உன் குறையத்திற்கு வந்த குங்குமக்காரி.
அம்மா, என் குறையத்திற்கு வந்த குங்குமக்காரியா?
ஆமாம்.
என்னம்மா இது?
என்ன?
இந்த இடுகாடு என்னும் சுடுகாட்டிலே நானும் பிணமாக இருந்து கொண்டிருக்கேன்.
ம் ஆமாம்.
எங்கு வந்தாய்? என்னை தொட்டாய். உன்னுரு கரமானது என் மீது பட்ட உடனே எனக்கு உயிர் வந்தது எப்படி தாயே?
மரகதமாலா, உனக்கு உயிர் வந்த காரணத்தை கேட்கின்றாயா? சொல்கின்ற நன்றாக கேட்டுக்கொள். அன்று ஒரு நேரத்திலே தேவலோகத்தை சேர்ந்த நீ என்ன செய்தாய்? பூலோகம் ஓடி வந்தாய். பூலோகத்திலே என்னுடைய ஆலயமானது நீண்ட நாட்களாக பழுதடைந்து கிடந்தது. பழுதடைந்து கிடந்த என்னுடைய ஆலயத்தை தேவலோகத்தை சேர்ந்த நீ உன்னுடைய கரங்களை சுத்தம் செய்து நூற்றி எட்டு பாரிஜாத மலர்களை கொண்டு எனக்கு அபிஷேக ஆராதனை செய்தாய். அன்றே என் மனமானது குளிர்ந்தது. அன்று முதல் உனக்கு ஏதாவது ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்று காத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அந்த நாள், அந்த நேரம் இன்றுதான் எனக்கு கிடைத்தது. மரகதமாலா, இன்றோடு இறந்து விட்டாய். இறந்து போன உன்னை இந்த பிணம் சுடுகாட்டிலே உன் மாமனார் தீ வைத்து எரித்து விட்டு சென்று விட்டார். எனக்கோ என் அகோர பசி என்னால் தாங்க முடியாமல் உன்னை வாரி விழுகலாம் என்று ஓடி வந்தேன்.
சைலன்ஸ்.
என்னுடைய புனிதமான கரம் உன் மீது பட்ட உடனே உனக்கு உயிர் வந்து விட்டது. மரகதமாலா, என்ன?
அம்மா, எனக்கும் உயிர் வந்து விட்டது.
ஆமாம்.
இனிமேல் இந்த சுடுகாட்டிலே எனக்கு என்னம்மா வேலை? நான் வரேம்மா,
ஆஹா, மரகதமாலா, இப்போது எங்க செல்கின்றாய் நீ?
என் நாட்டுக்கு போறேம்மா.
ஆஹா,
என் நாட்டு மக்களை பார்க்க போறேம்மா. என்னுடைய மாமனாரை பார்க்க போறேம்மா.
ஏய்,
என்னை தொட்டு தாலி கட்டினாரே என் கணவர், என் கணவர் முகத்தை பார்க்க போறேன்.
ம் அடிப்படி பைத்தியக்காரி, சுடுகாடு வந்த பிணம் வீடு திரும்புமா? அப்படியே நீ உன் நாட்டிற்கு சென்றாலும் உன் நாட்டு மக்கள் தான் உன்னை ஏற்றுக்கொள்வார்களா? இல்லை, உன் மாமனார் தான் உன்னை ஏற்றுக்கொள்வானா? உன்னை தொட்டு தாலி கட்டினானே உன் கணவன், அவன் தான் உன்னை ஏற்றுக்கொள்வானா? உன்னை பார்த்து பேய் என்றும் பிசாசு என்றும் நாட்டு மக்கள் பயந்து ஓடுவார்கள் அடி.
அப்படி என்றால் என் கணவர் முகத்தை என்னால் பார்க்கவே முடியாதா தாயே?
மரகதமாலா, திருமணமான நாள் முதல் இது நாள் வரை கணவனோடு சேர்ந்து வாழவில்லை என்று என் முன்னாடி கண்கலங்கி நிற்கின்றாய். கவலைப்படாதே, உன்னோடு உன் கணவனை நான் சேர்த்து வைக்கின்றேன்.
அம்மா, என்னால் முடியாத ஒன்று உன்னால் எப்படி முடியும்?
என்ன? ம் நீ யார்? சாதாரண மாநில பெண். நான் யார்? ஆதியிலே தோன்றிய ஆதிபரா சக்தி. ஆவதும் என்னால், அழிவதும் என்னால், சாவதும் என்னால், இந்த சகலமும் என்னால் அடி. நான் சொல்லும் வார்த்தை கேள், உன்னோடு உன் கணவனை நான் சேர்த்து வைக்கின்றேன்.
நீங்கள் என்னதான் சொன்னாலும் சரி, உங்கள் மீது எனக்கு நம்பிக்கை கிடையாது.
ம் நம்பிக்கை இல்லையா?
என் கணவரை கொண்டு வந்து என்னோடு சேர்த்து வைக்கிறேன் என்று என் கரத்தில் ஒரு சத்தியம் செய்யுங்க.
கொண்டு வந்து என்று சத்தியமா?
பிறகு நம்புகின்றேன் உன்னை நான்.
மரகதமாலா, நான் யார் என்று தெரிந்தும் என்னுடைய கருத்திலே சத்தியத்தை கேட்கின்றாய். சரி, என்னுடைய சக்தினால் உன்னோடு உன் கணவனை நான் சேர்த்து வைக்கின்றேன். இது சத்தியம் மரகதமாலா. மரகதமாலா, என்னுடைய கருத்திலே நீ கேட்ட சத்தியத்தை உன்னுடைய கருத்திலே நான் செய்து கொடுத்து விட்டேன். ஆனால் இப்போது நீ எனக்கு ஒரு சத்தியத்தை செய்து கொடுக்க வேண்டும்.
என்னம்மா சத்தியம் கேளுங்கம்மா செய்கின்றேன்.
மரகதமாலா, முதலில் நான் உன்னிடத்தில் எந்த ஒரு பொருளை கேட்டாலும் தடையில்லாமல் தருகிறேன் என்று எனக்கு ஒரு சத்தியத்தை செய்து கொடு. பிறகு நான் எனக்கு வேண்டியதை கேட்டுக்கொள்கின்றேன்.
என் நிறத்திலே நீங்கள் எந்த பொருளை கேட்டாலும் சரி, கேட்டதை கேட்டபடி கொடுப்பாள் இந்த மரகத மாலா.
ம், அப்படியா?
சத்தியம் தாய்.
மரகதமாலா, உன்னிடத்தில் நான் பெற்றேனே அந்த சத்தியத்திற்கு என்ன பொருள் தெரியுமா?
என்ன பொருள்?
ஒரு நேரத்தில் என்னுடைய சக்தினால் உன்னோடு உன் கணவனை நான் சேர்த்து வைத்துவிட்ட பிறகு உனக்கும் உன் கணவன் இருவருக்கும் சேர்ந்து பிறக்கின்றது முதல் குழந்தை.
ஆமா
அந்த குழந்தையை எனக்கு கொடுக்க வேண்டும்.
இந்த உலகத்திலே எந்த ஒரு பெண்ணாவது இப்பேற்பட்ட ஒரு கொடிய செயலை செய்வாளா?
ஆஹா,
நான் மட்டும் எப்படி அம்மா செய்வேன் தாயே?
ம்,
நான் பெற்றெடுத்த மகனை எப்படி அம்மா உனக்கு பலி கொடுப்பது?
ஏய்
என்னால் பலி கொடுக்க முடியாது தாயே.
மரகதமாலா, போதும் நிறுத்தடி. நான் யார் என்று தெரிந்தும் என்னுடைய கருத்துல சத்தியத்தை கேட்டாயே, உன்னை விடுவேனா?
ஏம்பா சும்மா தான் உக்காரம்பா, மூர்த்தி எங்க ரொம்ப பெரிய ஏவா போச்சு.
விடு விடு, நீங்க போடுங்க, அவங்க என்ன வேணா பண்ணி போட்டோம்.
உள்ள எங்கப்பா விக்குது அந்த கர்மாதம் சரக்கு?
மரகதமாலா, நானும் உன்னுடைய கருத்திலே சத்தியத்தை செய்து கொடுத்து விட்டேன். நீயும் என்னுடைய கருத்திலே சத்தியத்தை செய்து